நம்ம எல்லாரும் ஒரு காலத்தில் நல்லா வாழ்ந்துட்டு இருந்தோம். எப்படி? ஆண்டவரை விட்டு தூரமாக சர்ச்சுக்கு போகிற பழக்கம் கிடையாது. சர்ச்சுக்கு போனாலும் உண்மையாக ஆத்மார்த்தமாக அங்கே கலந்துக்கிற பழக்கம் கிடையாது. ஏதோ கடமைக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தோம். இன்றைக்கி நிறைய பேர் உலகத்தை போயிட்டு இருக்கிறாங்க, நாம் மனம் திரும்பி இருக்கிறோம். அப்படி வாழ்ந்துட்டு இருந்த நாம ஏதோ ஒரு தேவை, பண தேவையாக இருக்கலாம், வியாதியிலிருந்து சுகமாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனையிலிருந்து குடும்ப பிரிவினையிலேருந்து ஒரு ஒற்றுமையாக இருக்கலாம், சரியா, நல்ல குடும்ப வாழ்க்கையாக இருக்கலாம். இப்படி ஒரு தேவைக்காக கடவுளிடத்துல சேர்ந்தவங்க தான் எல்லாருமே, சரிங்களா? இதில் நான் கிடையாதுன்னு சொல்லவே முடியாது. யாராக இருந்தாலும் ஒரு காலத்தில் கர்த்தரை விட்டு விலகி இருந்தோம், இப்போ கர்த்தரோட சேர்ந்துருக்கோம். இதுதான் வாழ்க்கை, அப்படி தான் இருக்கும். ஏன்னா நம்ம கலாச்சாரம் அப்படி, நம்ம குடும்பம் அப்படி, நம்ம குடும்பத்தின் முன்னோர்கள் அப்படி, நம்ம பெற்றோர்கள் அப்படி, வாழ்ந்த வழக்கம் அப்படி. அவங்க ஆண்டவரோடு கூட இருந்திருப்பாங்கன்னா நீங்களும் அப்படியே ஆண்டவரோடு கூட வளர்ந்துருப்பீங்க, சரிங்களா? ஓகே. அப்போது யாராக இருந்தாலும் கொஞ்சம் ஆண்டவரை விட்டு விலகி அதுக்கு பிறகு தான் ஆண்டவர்கிட்ட சேர்ந்துருப்போம். ஏதாவது ஒரு தேவைக்காக. பாஸ்டருக்கு பையனாக இருந்தால் கூட ஆரம்பத்தில் எப்படி எனக்கு அதை தாங்க, இதை தாங்க, சாக்லேட் தாங்க, அது தாங்க ஏசப்பா அப்படின்னு கேட்டு தான் வளர்ந்து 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 அப்படியே வந்திருப்பாங்க. இப்படி தேவையின் அடிப்படையில் வந்திருப்போம். இப்போ இந்த ஏழையாக இருக்கிறவங்க கஷ்டப்பட்டு நல்லா வாழ்ந்துட்டு இப்போ ஏழையாக இருக்கிறவங்க எல்லாருமே தேவனை வார தேடுறாங்க, ஆராதிக்கிறாங்க. அவர் ரொம்ப நல்ல அப்பா இல்லையா? தான் பிள்ளை மனம் திரும்பி வந்தோன்னே அவனை ஆசீர்வதிப்பார் இல்லையா? ஆசீர்வதிப்பார். ஆசீர்வதித்த உடனே நல்ல கொஞ்சம் இதுக்கு எடுத்துக்காட்டு இருக்கு. ஆசீர்வதித்த உடனே இப்போ இந்த பிள்ளை எப்படி இருக்கணும்? நன்றி அறிதல் உள்ளவனாக இருக்கணும். எப்படி இருந்த என்னை எவ்வளோ உயர்த்திருக்கிறார். இப்போது கடன் அடைஞ்சிட்டு நல்ல கொஞ்சம் கடன்லாம் ஓரளவு அடைஞ்சு வருது, வியாதியெல்லாம் ஓரளவு சரியாகுது, குடும்பத்தில் எல்லாம் சூப்பராக நடக்குது, பிள்ளைங்க படிப்பு கரெக்டாக நடக்குது, படித்து நல்ல மார்க் எடுக்கிறாப்புல, வேலை கிடைக்கிது, திருமண காரியங்கள்லாம் அப்படி கைகூடி வருது, எல்லாம் நல்லபடியாக நடக்குது. இப்படி நடக்கும் போதும் அந்த ஏழ்மையாக இருக்கும்போது ஒரு தாழ்மை இருந்துச்சு தேவ சமூகத்தில், கையை உற்சாகமாக தட்டுறது, அப்படியே ஆராதிக்கிறது, ஒரு ஆராதனை விடாமல் தவறாமல் போகிறது, இது எல்லாம் அப்படியே கண்டினியூ ஆயிட்டுன்னா கரெக்டாக போயிட்டுருக்காங்கன்னு அர்த்தம். ஆமாம், நன்றி அறிதல் உள்ளவங்களா இருக்கிறாங்கன்னு அர்த்தம். இவங்க ஒரு நாள் விழுந்து போக மாட்டாங்க. அதான் கொஞ்சத்தில் உண்மையாக ஆராதிக்கணும். அதான் நான் சொல்லித்தரேன். இப்போ கஷ்டத்தோட நஷ்டத்தோடு இருக்கும்போது ஒரு உண்மைத்துவமாக நீங்கள் இப்போவே உண்மையாக ஆராதிக்கலைன்னா, இப்போவே சோம்பல், அசதி, கண்ட கண்ட சிந்தனைகள், பிரச்சனைகள், இதெல்லாம் நினச்சிக்கிட்டு ஏதோ கடமைக்கு நீங்கள் ஆராதிச்சு உங்கள் இருதயம் உணர்வடையாமல் நீங்கள் உணர்வுபூர்வமாக ஆராதிக்கலைன்னா நீங்கள் வளர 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 வளருங்க வளர்ந்து வரோம். வளர்ந்து வந்துட்டுருக்கிறப்போ திடீர்னு என்ன ஆகுது, மறுபடியும் தேவனை ஆராதிக்கும் போதும் அதே ஃபீல், அதே இருதயம், அதே ஏழ்மையாக இருந்தப்போ ஒரு தாழ்மை இருந்துச்சு இல்லையா, அந்த தாழ்மை அப்படியே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பர். நீங்கள் உங்கள் உயர்வை யாராலையும் தடுக்க முடியாது, எந்த கொம்பை நினைச்சாலும் தடுக்க முடியாது. ஏன்னா கொஞ்சத்தில் உண்மை இல்லை, நீங்கள் அநேகத்திலும் உண்மை உள்ளவர்களாக இருப்பீர்கள். கையை தட்டி. அதனால தான் வேதம் சொல்லுது, கொஞ்சத்தில் உண்மை உள்ளவனை அநேகத்தில் அதிகாரியாக மாத்துறாராம். ஏன்னா அவருக்கு தெரியும், இவன் கொஞ்சத்தில் உண்மையாக இருந்தானா அநேகத்திலும் உண்மையாக இருப்பான். சார் நமக்கு இந்த கொஞ்சத்தில் உண்மையாக இருக்கிறதா சார் ரொம்ப முக்கியம். அதனால தான் நிறைய பேர் இன்றைக்கும் கொஞ்சத்திலே இருக்கிறீங்க. ஏன்னா உங்களை உண்மை உள்ளவராக கர்த்தர் மாற்றதுக்கு ட்ரை பண்ணுறார். அது ரொம்ப முக்கியம். நீங்கள் மாறுனா நீங்கள் அநேகத்தில் அதிகாரியாக மாறுறது கன்ஃபார்ம். கொஞ்சத்தில் உண்மையாக இருக்கிறது ஃபஸ்ட்டு. நம்ம சம்பளத்திலும் நம்ம உழைப்பிலும் தேவனுக்கு உண்மையாக, தேவனுடைய ஊழியத்துக்கு உண்மையாக கொடுப்பார். ரெண்டாவது, ஒரு ஊழியத்தில் நீங்கள் இருந்தால் கூட இந்த சத்தியத்தை கேட்டு ஆசீர்வதிக்கப்படும் போது இந்த ஊழியத்துக்கென்று கொடுக்கிறது, இதுவும் ஒரு உண்மைத்தன்மை என்பதை மறந்து விடாதீர்கள். சரிங்களா? ஓகே. ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா சபைக்கு போகும்போது அதே பழைய உற்சாகத்தோடு ஆராதிக்கிறது. சார் கொஞ்சம் பணம் கூடன உடனே, ஆம் உண்மையாக சொல்கிறேன், கொஞ்சம் பணம் கூடனோடனே கொஞ்சம் கெத்து கூடும். கெத்து கூடனோடனே ஆம் நம்மளுக்கு வந்து அதுக்கு முன்னாடி தரையில் எப்படினாலும் உட்காருவோம். தரையெல்லாம் டஸ்ட்டு தெரியாது. அதுக்கு முன்னாடி தரையில் பாயில் உட்காருவாங்க. சரிங்களா? இப்போ நான் சேரில் தான் உட்காருவேன். சரிங்களா? உடம்பு முடியாமல் இருக்கிறது வேற. சரிங்களா? சேரில் தான் உட்காருவேன். இன்னொன்று சொல்கிறேன், தப்பாக நினச்சிக்கிடாங்க. உடம்பு முடியாமல் கூட சேரில் போய் உட்காரக்கூடாது. ஏன்னா நீங்கள் எங்கேயோ தப்பு பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். எத்தனை பேர் புரியுது? ஏன் உடம்பு முடியாமல் போச்சு? ஏதோ குறை இருக்குன்னு அர்த்தம். அப்படிதானே? ஒரு காலத்தில் நம்மளால் முழங்கால் போட முடிஞ்சது, நல்லா ஆராதிக்க முடிஞ்சது, வயசாயிட்டுல அப்படின்ற கூடாது. வயசாகட்டும் சார், வயசானாலும் இன்னும் அவர் இளமையும் ஸ்டைலும் மாற மாட்டேங்குதே. வயசானாலும் உங்க ஸ்டைலும் உங்க அழகும் மாற மாட்டேங்குது அவருக்கே. அப்படின்னா நீங்கெல்லாம் யாரு? தேவனுடைய பிள்ளைகள். உங்களுக்கு எப்படி இருக்கணும்? இன்னைக்கும் நீங்க என்னமோ உடம்பு சரியில்லாம தான், உடம்பு முடியாம தான் சேர்ல போய் உட்காந்துருப்பீங்க. சரிங்களா? ஆனா பார்க்குறவன் என்ன சொல்லணும்னா, ஒரு காலத்துல ஏன் தலைவர் சேர்ல தான் உட்காந்துருப்பாப்லையோ, ஒரு காலத்துல பாயிலெல்லாம் உட்காந்தாப்புல, இப்போ வசதி கூட்டிட்டு பத்தியா சேர்ல தான் உட்காருவாப்புல. இல்லை இல்லை அவருக்கு உடம்பு சரியில்லை. அதை தான் சொன்னேன், வசதி கூட்டிட்டு இல்லையா, கண்ட மணிக்கு சாப்பிட்டு பெருத்து போய் இருக்கிறப்பல இன்னைக்கு ஏகப்பட்ட நோய். நமக்கெல்லாம் நோய் இருக்கா அப்படின்றோம். எத்தனை பேர் புரியுது? உங்க சபையிலேருந்து பேசுவான். நம்ம நல்லா தானே இருக்கிறோம், நமக்கு நம்மளை விடவும் அவருக்கு வயசாகி போச்சு, இன்னைக்கு நம்ம ஸ்ட்ராங்கா இல்லையா? அப்படித்தான்டே, அது அப்படித்தான். ஆமாம், பணம் வந்தோடனே எல்லாரும் அப்படித்தான்பாங்க. அந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டுறாதீங்க. ஆமேன். ஆமாம், இந்த இந்த சத்தியத்தை நீங்கள் கேட்டிருப்பீங்கன்னா நீங்கள் பாக்கியசாலி.
இப்போவே உங்களை ஆயத்தப்படுத்திக்காங்க. அந்த நிலைமை நமக்கு வரக்கூடாது. உங்கள் சபையில் ஆரம்பத்தில் எப்படி ஆராதிச்சிங்களோ அதே போல் எந்த சூழ்நிலையிலும் அந்த தாழ்மையோட தேவ சமூகத்தில் தேவனை ஆராதித்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம்.